ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சால மீனை வச்சு ஒரு மீன் குழம்பு வச்சிடலாம் திருநெல்வேலி ஸ்டைலில். அடுத்து இது வந்து வஞ்சர மீனுங்க. வஞ்சர மீன் வந்து நான் வந்து நல்லா ரெண்டு மீனையுமே நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். கழுவிட்டு மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேன். செய்யறதுக்கு ரெடியாக வச்சுருக்கேன். கொஞ்சம் பெப்பரும் வந்து மேலே தூவியிருக்கேன் ரெண்டுத்துலேயுமே. இப்போ இந்த குழம்பு எப்படி வச்சுட்டு இந்த மீனை எப்படி வறுக்கலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மீன் குழம்புக்கு நான் வந்து ஒரு முப்பது கிராம் அளவு புளி எடுக்கிறேன். இது வந்து பழைய புளி தாங்க. பழைய புளியில் வச்சிங்கன்னா மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஊற போட்டுக்கலாம். இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணிங்க. நான் அரிசி உள்ளே இருக்கு, ஊறிட்டு இருக்கு. ஏற்கனவே ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கழுவிட்டு குழா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை தான் நான் வந்து புளிக்கு ஊற வைப்பேன். மீன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி உலையில போடுறதுக்கு முன்னே இந்த தண்ணியில் வந்து நம்ம வந்து புளியை ஊற வச்சுக்கலாம். மண்டி தண்ணியில் மீன் குழம்பு வைப்போம்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. இப்போ இது வந்து நல்லா ஊறட்டும். இதுக்கு மேலேயே நான் வந்து அரிசி உலையிலேருந்து ஒரு டம்ளர் சுடு தண்ணி எடுத்து அதிலே ஊற்றிக்கிறேன். இதுவும் சேர்ந்து நல்லா ஊறட்டும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இப்போ இந்த மீன் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. வாங்க என்னென்ன வேணும்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து திருநெல்வேலி ஸ்டே திருநெல்வேலி பக்கம் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸுங்க இந்த மீன் குழம்பு. சால மீன் குழம்பு இந்த ஸ்டைலில் தான் வைப்பாங்க. நான் வந்து ஒரு நூறு கிராம் சாம்பார் வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வரமல்லி, மூணு காஞ்ச மிளகா, ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பச்சரிசி வந்து சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு டீஸ்பூன் அளவு தேங்காய் துருவல். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். இதெல்லாம் வந்து நம்ம வ வதக்கிடலாம். அடுத்து பழுத்த தக்காளி ஒரு அஞ்சு பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம். இது வந்து தாளிக்கிறதுக்கு. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா, வரமல்லி ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுக்குங்க. தீயை வந்து குறைச்சி வச்சுருங்க. வெந்தயம், பொ பொரி அரிசி, சீரகம், இது எல்லாத்தையும் வதக்கி விட்ருங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. இந்த பூண்டு போட்டுக்கலாம். அதுலேயே இதுலேயே சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம்.
எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நம்ம அரைக்க தான் போகிறோம் அந்த மசாலா. இஞ்சி துண்டு ஒரு துண்டு போட்டிருக்கேன், குட்டியாக தான் போட்டிருக்கேன் இஞ்சி துண்டு. மீன் குழம்பு ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. இந்த ஸ்டைலில் ஒரு முறை வச்சு பாருங்கள். அஞ்சு தக்காளியில் நான் வந்து ரெண்டு தக்காளி இதில் போட்டுக்கிறேன். மூணு தக்காளி வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம், இதை அரைக்கிறதுக்கு வச்சுப்போம். இப்போ இதுலேயே வந்து தேங்காய் துருவலையும் எடுத்து போட்டுருங்க. இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ஒரு மூணு நிமிஷம் வதக்குனா போதுங்க. கொஞ்சமாக இதுலேயே வந்து கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதக்கிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. நல்லா நைஸாக அரைச்சிடலாம் இதை. இப்போ தக்காளி வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுங்க. நான் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். புளி வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி வச்சு நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு முந்நூறு மில்லி அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன். கடுகு, வெந்தயம், சீரகம், வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். மீன் குழம்பு வந்து ஒரிஜினல் நல்லெண்ணெயில் வைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் ஒரு நாலு முழுசு முழுசாக போட்டுக்கலாம். நான் கீரையில் இந்த ஃப்ளேவருக்கு தான் போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுலேயே தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க இதையும். இது வதங்கிறதுக்குள்ளே அந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஜாரில் போட்டாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை வந்து அப்படியே கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள் எடுத்து போட்டுடலாம். நான் இந்த கரண்டியில் கார மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவு போடுறேன். இதுலேயே வந்து மூணு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ இந்த மம் மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை வந்து இதிலே ஊற்றிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
ஏற்கனவே வதங்கினது தான், ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நல்லா வந்து உள்ளே எல்லாம் வந்து கலந்து கலந்து விட்டுருங்க. இப்போ மிக்சி ஜாரில் அந்த புளி தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் நல்லா ஊற்றியாச்சு. இப்போ இந்த தண்ணி அதில் ஊற்றிடலாம். இப்போ கலக்கிட்டு உப்பு போட்டுடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேன். நல்லா கலக்கிடுங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரலும் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு கொதிக்கிட்டோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். நல்லா கொதிக்கிட்டோம், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அடுத்து இந்த பக்கம் வந்து மீன் வறுத்துடலாம். இப்போ இந்த மீன் எடுத்து போட்டுக்கலாம். அதில் ஏற்கனவே கழுவி நான் மஞ்சளும் மிளகுத்தூள் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து லெமன் ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு அரை பழம் அளவு ஊற்றிக்கலாம். இது அரை கிலோ வஞ்சர மீனுங்க. இது இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கோபுரமாக போடுறேன். ஒன்று, ரெண்டு. அரை கிலோவுக்கு ஒரு இருபது கிராம் போதுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஏற்கனவே வந்து மீன் வந்து கழுவுன உடனே வந்து மிளகும் மஞ்சளும் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டேன் நான் காலையிலேயே. இப்போ வெளியே ஒரு மணி நேரம் வெளியே வச்சு எடுத்து நான் பயன்படுத்துகிறேன். அதனால தான் மீன் வந்து மஞ்சளாக இருக்குது. அவ்வளோதான், தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாதீங்க. இப்போ அப்படியே வறுத்துடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு கொதிச்சிச்சா பார்ப்போம். மீன் நல்லாவே கொதிக்குதுங்க. இப்போ மீன் எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், இதில் மாங்காய் சின்ன துண்டு மாங்காய் வந்து ஒரு மூணு துண்டு குட்டி குட்டி துண்டு போடுறேன். மாங்காய் ஃப்ளேவர் ரொம்பவே பிடிக்கும் எனக்கு, அதனால் நான் வந்து ஃப்ளேவருக்காக போடுறேன். லைட்டாக வந்து அப்படியே வந்து கலக்கி விட்டுருங்க. உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேங்க. குழம்பு நல்லாவே கொதிக்குதுங்க. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அலசி நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். சட்டி வந்து சட்லி சட்டியில் வச்சுறதுனால வந்து ஹீட்டு நிறையவே இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு நாலு நிமிஷத்துலேயே வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே அதுவே கொதிச்சிட்டு இருக்கட்டும், அதுலேயே வெந்துடும். அதிகமாக வந்து கொதிக்க விட்டிங்கன்னா மீன் குழஞ்சிரும். அவ்வளோதான், திருநெல்வேலி ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு. இப்போ இந்த மீனை வறுத்துடலாங்க. இப்போ கேஸில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். ஒரு ஒரு மீனாக அப்படியே அடிக்கிடலாம்.
நான் எல்லாத்தையும் ஒரே ஷிஃப்டாக வச்சிடுறேங்க. எல்லாத்தையும் அடுக்கினோடனே இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்ருங்க. இந்த வாசனை வந்து அந்த மீனில் கலந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடனே கரண்டி போட்டுறாதீங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். மீன் அப்படியே மெப்பமாக திருப்பி விட்டுடலாம். மீன் எல்லாம் திருப்பியாச்சு. மீன் மீன் வறுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வஞ்சிர மீனில் வறுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். வீட்டுக்கு கெஸ்ட்டு வரா மாதிரின்னா இந்த மீன் வாங்கி வறுத்தீங்கன்னா உடையவும் செய்யாது, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மீன் நல்லாவே வறுப்பட்டுடுச்சுங்க, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, மீன் வறுவல் ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மீன் குழம்பும் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்பவே வந்து அமக்கலமாக இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன். திருநெல்வேலி பக்கம் வந்து சாம்பார் வெங்காயம், தேங்காய் இந்த மாதிரி மசாலாலாம் வந்து அரைச்சி வைப்பாங்கங்க. குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு முறை வச்சுட்டு நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.